இல்லை, நாங்க எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம்.
தம்பி சுஜித், நீ சரியான வீரன்யா. என் ஜாதிக்கும் ஜாதிக்கும் ஆகாதுல்ல அப்படின்னா ஜாதிக்கே பெருமை. அந்த நீங்க கத்தி வச்சு வெட்டுறான். விடவே இல்லையா? மூணு விஷயம் நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம tamil Nadu government கிட்ட நான் ஒரு விஷயம், ஜாதின்னு ஒரு விஷயம் எடுத்துங்க, தேவையே கிடையாதுன்ற. இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ், காலேஜ்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ், ஒரு ஸ்டூடெண்டால ஒரு டீச்சர் தான் சில விஷயத்தை மாற்ற முடியும். முடிஞ்ச அளவுக்கு எஜுகேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாதி ஒரு விஷயமே கிடையாது. இதுதான் ஒரு மூணாவது விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதனால யங்ஸ்டர்ஸ் நீங்க வந்து ஒரு விஷயம் சாதிக்கிறது மட்டும் தான் யோசிக்க தேவையில்ல. இந்த மாதிரி கேவலமான ஜாதி ஒரு விஷயத்தை வச்சு ஒரு மண்ணு ஒரு ரூபா கூட ஒரு போஸ்ட் கிடையாது. அது கேஷ் ஒரு விஷயம் இருக்கும். தயவு செய்து பின்ன கிரி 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 சொல்ற அங்கிருந்து மாறும். ஏன்னா அப்ப தான் தவிர எப்படி ஒரு வாரம் நான் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணிட்டு இறந்து போறாங்க.
ஜனங்க என்ன பண்ணாங்க? வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணாங்க சார். வாட்ஸ்அப்ல.
நானும் kavin ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம்.
சென்னை ஐடி கம்பெனில மாதம் 1.5 லட்சம் சம்பளம் எடுத்தான். இல்லை, நாங்க எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம். எங்க அப்பா வந்து 1 லட்சம் தலைவர் 30 வருஷத்துல இருக்காரு. விவசாய சங்கத்துல 15 வருஷம் இருந்திருக்காரு. இது பூரா எங்களுக்கு ஒரு காப்பரேட்டிவ் உண்டு. இங்க அவங்களோட நாங்க குறைஞ்சவங்க கிடையாது. என் பிள்ளை அப்பாவி பிள்ளை.
வரவழைச்சு என் பையனை அவங்க குடும்பம் கூட்டு சதி செஞ்சு தனியா பைக்கில கூட்டி போய் கொடூரமான முறையில கொண்டு காவல்துறையில உள்ளவங்களே இந்த கொலையை என் பையனை ஆவண கொலையை செஞ்சாங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் காவல்துறை தான் இருக்காங்க. காவல்துறை வந்து முதல்வர்கிட்ட தான் இருக்கு. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் பார்த்ததில்ல. நிதியை தான் கொண்டு வராங்க, நீதியை கொண்டு வராங்க. நீதி கிடைக்கலன்னா என் பையன் உடனே வாங்க மாட்டாங்க. எத்தனை நாளா வந்து ஒரு நிலை காதல் பண்ணலையே, இருதலை காதல்.
ஒரு விஷயம் வந்திருக்கு. ஆனா கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தா ரொம்ப சில விஷயம்லாம் கேவலமா பண்ணிருக்காங்க. நான் வந்து பாருங்க, ஒரு வருஷம் படிக்கிறவங்களுக்கு நீ வீரன்டா, என் ஜாதியில கல்யாணம் பண்ணா இதுதான். தம்பி சுஜித், நீ சரியான வீரன்யா. வருஷம் 12 லட்சம் சம்பாதிக்க வேணா, எனக்கு உங்க ஜாதியில ஒரு பொண்ணு கிடைக்காது, அதான் என் ஜாதிக்கும் உன் ஜாதிக்கும் ஆகாதுல்ல அப்படின்னா தம்பி ஆம்பளை ஜாதிக்கே பெருமை. அந்த யாருடா நீங்க, எங்குதான் வரீங்க? ஃபர்ஸ்ட் ஜாதினா என்னன்னே தெரியாம இவ்வளவு விஷயம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு பையனை சாவடிக்கிற அளவுக்கு என்னடா பிரச்சனை உங்களுக்கு? கமெண்ட் செக்ஷன் ஆன்ல இருக்குன்னு என்ன வேணா போடலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கீங்க. யாரா நீங்க? ஹலோ Meraki, என்னடா அவன் 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த விஷயத்தை இப்போ வந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? உடனே வர நியூஸ்லாம் பாத்தீங்கன்னா 100% ஒரு உண்மையாவே இருக்காது எப்பவுமே. அதெல்லாம் பொறுமையா வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியா முடியும் போது நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றேன். ஆல்ரெடி சோஷியல் மீடியா பல கதையை கேட்டிருப்பீங்க. ஆனா சின்ன ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிட்டு இனிமே விஷயம் வந்து தமிழ்நாட்டை நடக்கவே கூடாதுன்னு ஒரு சின்ன ஐடியா தான். ஆனா எனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். அது உங்களுக்குள்ள ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்து இவங்களோட சின்ன ஒரு கதையை மட்டும் எனக்கு சொல்ல விரும்புறேன். ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டா உங்களுக்கு கன்வே பண்றேன். ஃபர்ஸ்ட் கவின்ற பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்து அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஸ்கூல் முடிஞ்சோடனே அப்புறம் காலேஜ்க்கு போறான். காலேஜ்ல ஃப்ரெண்டாக பழகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தனால அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. லவ் பண்ண ஆரம்பிச்சோடனே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பையனை லவ் பண்ணியிருக்கான் அப்படின்னு பேசியிருக்காங்க. பேசினோடனே அவங்க வீட்டு பொண்ணு வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சுத்தமாக ஒத்துக்கவே இல்லை.
ஏன்னா வேற கேஸ்ட்னு சொல்லிட்டு எஸ்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை சுத்தமா. அதனால ஃப்ரீயா விட்டு நார்மலா போல எப்பவும் போல தான் பேசிட்டு இருந்தான். பேசிட்டு இருக்கும்போது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா காலேஜ் டேஸ் முடியுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல்ஸ்னு சொல்றாங்க. tcs சொல்லிட்டு ஒரு கம்பெனில வந்து 1 lakh கிட்ட வந்து சேலரி வாங்குறான்னு சொல்லிட்டு மந்த் இயர்க்குன்னு பார்த்தீங்கன்னா 12 lakhs கிட்ட வாங்குறான். அப்புறம் அப்படிப்பட்ட பையன் வந்து அதுமாரி வீக்கெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த கால் வருது, இதுமாரி தாத்தா உடம்பு சரியில்லை, அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போகணும், நீ கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அதுதான் வீட்டுக்கு வந்தோடனே அந்த பொண்ணு டாக்டரு, அதனால அந்த பொண்ணுகிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கான், இங்கே வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவங்க கூட அம்மா அப்பா எல்லாமே சேர்ந்து ஃபேமிலியோடு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்குமா போயிட்டு ஆட்டோ விட்டு இறங்கி எல்லாருமே உள்ள அனுப்பும்போது அந்த பொண்ணோட தம்பி பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து பார்க்குறான். இவன் ஏன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட போறான். கிட்ட போனோடனே அப்பா அம்மா பேசணும்னு சொல்லிட்டு இட்டுன்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பா அம்மா பேசணுமா, ஏதோ நல்ல விஷயம் தான் பேசணும்னு சொல்லிட்டு அவன் ஆர்வமா என்ன பண்ணிட்டான், நீங்க அப்பா சொல்லிட்டு இந்த பையன் வந்து பைக்ல ஏறி உட்காந்துட்டு போறான். போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்கு. அந்த டேர்னிங் பாயிண்ட் போயிட்டு நீ யாரா, நீ என் அக்கா பின்னாடி சுத்துறதுன்னு சொல்லிட்டு தரக்கூட வார்த்தைகளை பேசி கேட்கக்கூடாத வார்த்தையை கேட்டு அப்படியே கட்டியில கத்தியை வச்சு வெட்டான். விடவே இல்லையே. அவன் கதறான், அதறான், ஓடுறான். அந்த விடவே இல்லை. அவன் கத்தி வச்சு தாறுமாறா அவன் செத்துட்டான். இருந்தாலும் போலீஸ் வர வரைக்கும் குத்தின்றது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா வந்து இந்த மாதிரி விஷயம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்த, ஒரு ஜாதினால ஒருத்தனை சாவடிக்கிற வரைக்கும் என்ன உங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆக்சுவலா அவன் என்ன போதைக்கு ஏதாவது ஒரு அடிமையா இருந்தா ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணா அந்த பொண்ணு ஏதாவது டார்ச்சர் பண்ணா எதுவுமே கிடையாது. ஆனா சரமாரியா வெட்டி ரோட்ல பொணமா கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு சுத்தி இருக்க மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யாராவது போய் ஏதாவது பண்ணா கூட பிரச்சனை ஆயிரும், வேற ஏதாவது சம்பவம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பக்கத்துல கூட நெருங்காம அவ்வளவு தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. அதுவும் இல்லாம குத்தி முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு போன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த போன் வந்து யார்கிட்ட வந்திருக்குன்னு கண்டிப்பா தெரியல. ஆனா போன் வந்திருக்கு. அந்த போன் வந்து யார்கிட்ட இருந்து கண்டிப்பா உங்களுக்கே தெரியும் யார்கிட்ட வந்திருக்குன்னு. மிஞ்சி போனா அந்த பொண்ணுகிட்ட இருந்து தான் வந்திருக்கும் அந்த கால் வந்து பாத்தீங்கன்னா. இதெல்லாம் நினைச்சு பார்க்க கூட முடியலங்க. ஆனா எப்படி ஒரு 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 மனுஷன் ஒரு மனுஷன் எப்படி கொல்ல முடியும்? அப்படியே ஒரு மனசாட்சின்னு இல்ல. இப்பெல்லாம் நம்ம ஒரு இருமை மெரிச்சா கூட அப்படி யோசிக்கும், ஐயோ செத்துடுச்சுன்னு. ஒரு மனுஷனை எப்படி கொல்ல பண்ணணும்னு தோணுது, எப்படி சர மாதிரியா வெட்டிருக்காங்க, பார்க்கவே கொடுமையா இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எதுவும் கிடைக்கலன்னு சொல்றாங்க. ஆனா கூட இருக்க மக்கள், சுத்தி இருக்க மக்கள்லாம் அவங்க பாத்துருக்காங்க. ஆனா அப்படி எப்படி ரொம்ப கொடூரமா. இதை விட ஒரு கேவலமான விஷயம் பார்த்தோம்னா அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் பார்த்தா போலீஸ் வேலை செய்யற ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். ரொம்ப எப்படி சொல்ற, ரொம்ப சீப்பா இருக்குங்க. ஆனா சே, ஒரு ஜாதினால ஒரு பையனை ஒரு கொலை பண்ற அளவுக்கு ஒருத்தன் போயிட்டானா அப்ப அந்த அளவுக்கு சுத்தி இருக்கவங்க என்ன அப்படி என்ன மாதிரி அந்த பையனை சொல்லி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மாத்துனது இந்த சொசைட்டி மட்டும்தான். ஜாதினால எவ்வளவு பிரச்சனை.
ஒரு நிறைய விஷயங்கள்.
சி சாரி. ஆனா இப்ப வந்து நான் வந்து இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. பட் ஆனா இனிமே இந்த விஷயம் இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மூணு விஷயம் நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன். அந்த மூணு விஷயத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயத்த நான் சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம tamil Nadu government கிட்ட நான் ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஜாதின்னு ஒரு விஷயம் எடுத்துருங்க, தேவையே கிடையாதுன்ற. இந்த ஜாதினா நாளுக்கு நாளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. எதுக்கு இந்த ஜாதி வச்சு இது பண்றீங்க? ஒரு ஒரு ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிற ஏதாவது ஜாதி வச்சு சண்டை உருவாக்குறாங்க. ஏதாவது ஒரு ஒரு லவ் வீட்டில் ஒரு பையன் அந்த பையனை லவ் பண்றான்னா அது ஒரு ஜாதி வச்சு ஒரு சண்டையாக்கிறாங்க. ஒரு கொலை நடந்து ஒரு உயிரை போயிருக்குங்க. விட்டுருங்க தயவு செஞ்சு. இந்த ஒரு ஜாதின்னு ஒரு கவர்மெண்ட், tamil Nadu government இந்த ஒரு ஜாதின்னு ஒரு விஷயமே கிடையாது. இனிமேட்டு அதுவும் மீறி ஒரு ஜாதி தான் வேணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து நின்னா அவன் மேல ஏதாவது ஒரு சட்டத்துல ஒரு தண்டனை வாங்கி கொடுங்க. அப்பதான் இந்த திருந்துவாங்க, யாரா இருந்தாலும் திருந்துவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ், காலேஜ்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ், இவங்களாம் இருக்க ப்ரொஃபசர்ஸ், எல்லா பிரின்சிபல்ஸ் இவங்களாம் இருக்காங்களா, இவங்களாம் வந்து ஒரு நாளைக்கு எப்பயாச்சும் ஒரு கிளாஸ்ல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதின்னு ஒரு விஷயம் இல்லை, இது வந்து ஒரு ஒன்றும் உருப்படியாத ஒரு விஷயம், இது ஒரு விஷயத்த வந்து சண்டே ஆக்காதீங்க. ஒரு சின்ன சின்ன வந்து பெரிய வயசு பையன் வரைக்கும் எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாதின்னு ஒரு விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் மாதிரி எடுங்க எல்லாருமே. தயவு செஞ்சு இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. ரீசெண்டா ஒரு நியூஸ் கூட கேள்விப்பட்டேன், ஜாதி வச்சு ஒரு பையன் ஸ்கூல்ல வந்து ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். அது என்னன்னு கிளியரா ஞாபகம் இல்லை, ஆனா அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது ஒரு ப்ராப்பரா எஜுகேட் பண்ணுங்க அவங்களுக்குலாம், சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம். ஒரு ஸ்டூடெண்டால ஒரு டீச்சர் தான் சில விஷயத்த மாற்ற முடியும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு எஜுகேட் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஒரு நாளுக்கு நாள் ரொம்ப என்ன ஏஐ காலேஜ் ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துச்சு, இன்னும் வந்து இந்த ஜாதியை ஒரு சண்டையா வச்சு அவன் வந்து ஏஐ ஃபியூச்சர்ஸ் வேலை போது நிறைய பேருக்கு அப்படிலாம் இருக்கு. எதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கேவலம் ஒரு ஜாதினால ஒரு பையனை சாவடிச்சுட்டு கொலை பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்றேன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி கவர்மெண்ட் டீச்சர்ஸ் யாராவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு எஜுகேட் பண்ணுங்க அந்த பசங்களுக்குலாம். அவர் மூணாவது விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதனால யங்ஸ்டர்ஸ், உங்களால யங்ஸ்டர்ஸ் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க எப்பவுமே நீங்க வந்து ஒரு விஷயம் சாதிக்கிறது மட்டும்தான் யோசிக்கணும் தேவையில்ல. இந்த மாதிரி கேவலமான ஜாதி ஒரு விஷயத்தை வச்சு நீங்க இது எப்பவுமே அதை பத்தி அப்படி ஒன்று இல்லை வேலை, அப்படி ஒன்று இல்லை வேலை அப்படின்னு நினைச்சுங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு விஷயமே இல்லை, இது ஒரு மண்ணு ஒரு ரூபா கூட ஒரு போஸ்டும் கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அப்படி உங்களுக்கு தெளிவு பத்தலையா, இன்னும் நிறைய அதுக்குன்னு ஒரு புக்ஸ்லாம் நிறைய இருக்கு, அது மாதிரி புக்ஸ்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து எதனால வந்தது கூட ஒரு கதை இருக்கும் அப்படின்னு ஒரு கதை வேணா இருக்கு தவிர இதுதான் இப்படிதான் இருக்கும்னா சத்தியமா கிடையவே கிடையாதுங்க. அது வேணா நிறைய போய் ரிசர்ச் பண்ணி பாருங்க, அதை வச்சு படிங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா நீங்களாச்சும் உங்க அடுத்த ஜென்ரேஷனாச்சும் இந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாதுன்னு அப்படின்னு நம்பி வர வைக்கணும். அடுத்த ஒரு விஷயம் சின்னதா சில்லியா இருக்கும் சொன்னா, ஆனா இந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது பார்த்தோன்னா, நம்ம ஸ்கூல்ல புதுசாக ஒரு பையனை ஜாயின் பண்றோம்னா ஆக்சுவலாக அவங்க பேரு, எங்கேருந்து வரீங்க, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும். அதுல கேஷ்னு ஒரு விஷயம் இருக்கும். தயவு செஞ்சு பெண்ணை வச்சு கிறு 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 கிரிக்கிறீங்க தயவு செஞ்சு அது அப்படின்னு ஒரு விஷயத்த அங்கேருந்து சொல்றேன், அங்கேருந்து மாறும். ஏன்னா அப்பதான் அந்த ஒரு விஷயம் மாறுச்சுன்னா மட்டும்தான் நீ சாவ வரைக்கும் கரெக்டாக இருக்கும். அதுதான் உண்மை. எனிவே, ஆனால் அந்த பையன் திரும்பி வரப்போதில்லை. ஆனால் இனிமேட்டு இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு ஃபாலோ லைக் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த வீடியோ மட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு, கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. அப்போ தான் இந்த ஒரு விஷயம் புரிஞ்சால் மட்டும்தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். ஏன்னா எப்படி மாற்றலாம், ஏதாவது ஒரு விஷயம் மாற்ற முடியும்னா நான் இப்படிலாம் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டுருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில். ஃபைனலாக ஒரு விஷயம் மட்டும் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க அப்பா ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது இனிமேல் அவன் என் பையன் செத்துட்டான், ஆனால் வந்து எனக்கு காசெல்லாம் வேணாம், எனக்கு வந்து கரெக்டான தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என் பையன் ரொம்ப நல்லவன், ஆனா வந்து இப்படி சாவடிச்சிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஆஃபீஸ், அந்த பையன் ரொம்ப ஈஸியா தப்பிச்சிருவான், என்ன மேல இவனுக்கு பயமா இருக்கு, இவன் மேல கடுமையான ஏதாவது ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இருக்காரு. கண்டிப்பா கண்டிப்பான தண்டனை கிடைக்கணும் இருக்கு. பட் இவ்வளோ விஷயம் தாண்டி நாளைக்கு உங்க வீட்லயும் நடக்கலாம், பக்கத்து வீட்லயும் நடக்கலாம், எதிர் வீட்லயும் நடக்கலாம், எப்படி வேணா எங்க வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்தை வந்து சீக்கிரமா வந்து இது ஒரு விஷயமே இல்லைன்னு மாத்தணும். அதுக்கான ஒரு உங்களால ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நான் அங்கே படிக்கிறேன், அதில் படிச்சு அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் கத்துக்கிறேன் நானும், நீங்களும் அங்கே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஆளுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா இந்த விஷயம் மாறும். எனிவே ஃபர்ஸ்ட் எபிசோட ரொம்ப மோசமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த
Reel of real life.
First episode ரொம்ப மோசமான, ஏன்னா பேசக்கூடாது ரொம்ப தவிர்த்துனே வந்தேன், ஆனால் பேச வச்சிட்டாங்க. நான் ஆனால் ரீசெண்டாக ரொம்ப ஆக்சுவலாக பார்த்தா ஒரு போலீஸை வந்து ஒரு பையனை கொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இந்த பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பொண்ணு வந்து வரதட்சணை கொடுமைனால இந்த ஒரு பொண்ணு செத்துச்சுன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இந்த பொண்ணு செத்துருச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் வரிசையாக ஒரு விஷயம் வந்துட்டே இருக்குதான் தவிர எப்படி ஒரு வாரம்னா படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணிட்டு இறந்து போறாங்க. அது எப்படி சீக்கிரம் டக்குன்னு பேசணும்னு தோணும், எனக்கு எப்படி இந்த விஷயத்த எப்படி ஸ்கிப் பண்ணணும்னு தோணல, அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். எனிவே இதில் இந்த வீடியோவில் எது என்ன தப்பு இருக்கு என்ன கரெக்ட் இருக்கு எனக்கும் பெருசாக அந்த அளவுக்கு அறிவுலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு படித்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறேன் தயவு செஞ்சு. எனிவே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க சொல்லும் போது தான் ஒரு
Reel of real life சொன்னியடா.
சொன்னீங்க, ரீலை காணணும் பண்றீங்களா? தயவு செஞ்சு இந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் புரியும்.
ஜனங்க என்ன பண்ணாங்க? வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணாங்க சார். வாட்ஸ்அப்ல மற்றவங்களுக்குலாம் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணாங்க. அவங்க அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க சார். அவங்கெல்லாம் அதுக்கு அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க சார். அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த பிரச்சனை வந்து நாங்கள் அதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்போம் சார்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம்.
ஒரே ஊர் தான், ஆனா ஏன் நம்ம ஒதுக்குப்புறமா இருக்கணும்? ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏன் பாதி நகர்னு வைக்கலாமே?
இடத்தோட பேர் டிஸ்கிரிமினேட்டிவா.
நீங்க காலனியா அப்படின்னு கேட்பாங்க. நகரம்னு கேட்கறதுக்கும் காலனின்னு கேட்கறதுக்கும் ஏன் இவ்வளவு டிஃபரன்ஸ் அப்படின்றத நான் யோசிச்சிருக்கேன்.
இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு
இந்த மண்ணின் ஆதி குடிகளை இழிவுபடுத்த அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாக மாறியிருப்பதால் இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாரி சார், ஒருத்த பக்கத்துல இருக்கானே நான் அவனை நல்லவனும், ஒருத்த ஊருக்கு வெளியே இருக்கான அவனை கெட்டவன் நினைச்சிட்டேன் சார். ஒருத்த நல்லவனா இருக்கிறது கெட்டவனா இருக்கிறது ஜாதியில இல்ல சார், அவனுக்குள்ள இருக்கிற குணத்துல தான் சார் இருக்கு.